அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏழாம் வகுப்பு அறிவியல் அலகு இரண்டு விசையும் இயக்கமும். விசை இயக்கம் இது ரெண்டையும் பற்றி ஆறாம் வகுப்புல விரிவாக பார்த்துருக்கோம். அதனோட தொடர்ச்சி ஏழாம் வகுப்புல வருது. இதில் தொலைவு, இடப்பெயர்ச்சி, வேகம், திசைவேகம், முடுக்கம் இதை எல்லாத்தையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட் கடந்த தொலைவுனா என்ன, இடப்பெயர்ச்சினா என்ன, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாம். கடந்த தொலைவு அப்படின்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து சென்ற மொத்த தொலைவு. இடப்பெயர்ச்சி அப்படின்றது இரண்டு தொலைவுக்கும் ஆரம்ப புள்ளிக்கும் இறுதி புள்ளிக்கும் இடைப்பட்ட குறைந்த அளவு இடைவெளி. கீழே உள்ள படத்தை பாருங்க. இரண்டு வீடுகள் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறதுக்கு இரண்டு பாதைகள் இருக்கு. ஒரு பாதை வந்து பெரிய பாதையாகவும் சுற்றுப்பாதையாகவும் இருக்கு. இப்ப பெரிய பாதை வழியாவும் போகலாம், சின்ன பாதை வழியாவும் போகலாம். இரண்டு பாதையில எந்த பாதையில நம்ம அந்த வீட்டை போய் அடையிறோமோ அது பேரு கடந்த தொலைவு. இடப்பெயர்ச்சி அப்படின்றது இது ரெண்டுல எது சின்ன பாதையா இருக்கோ, ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடிய மிக குறைந்த இடைவெளி கொண்ட பாதை தான் இடப்பெயர்ச்சி. அப்ப அந்த சிகப்பு கலர்ல குடிச்சிருக்கக்கூடிய அந்த பாதை தான் இடப்பெயர்ச்சி. இன்னொன்று பெரிய பாதையா வரக்கூடியது கடந்த தொலைவு. அடுத்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. மரத்துல இருந்து இலைகள் வந்து கீழே விழுகுது. காற்று அடிக்காம இருக்கும் போது நேரா அப்படியே விழுகுது. காற்று அடிக்கும் போது காற்றடிக்கும் திசைக்கு ஏற்ற மாதிரி இலைகள் ஆடி கொஞ்சம் லேட்டாக கீழே விழுகுது. இப்போ இது ரெண்டுல எது ஃபர்ஸ்ட் நிலத்துல விழுகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேர விழுகக்கூடியது தான் நிலத்துல ஃபர்ஸ்ட் விழுகும். காற்றுல ஆடக்கூடியது கொஞ்சம் அதை விட செகண்ட்ஸ் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறோம் கீழே இலைகள் விழுவதற்கு. பள்ளி, வீடு, ஒரு பூங்கா கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பூங்காக்கு இரண்டு வழிகளில் போகலாம். பள்ளியிலிருந்து நேரவும் போகலாம், பள்ளியிலிருந்து இந்த வீட்டுக்கு போய் வீட்டிலிருந்து பூங்காக்கும் போகலாம். இப்போ பள்ளியிலிருந்து நேரடியாக அந்த பூங்காக்கு போ போகக்கூடிய பாதை, பள்ளியிலிருந்து பூங்காக்கு போகக்கூடிய பாதை குறைந்த அளவு தூரமாக இருக்குது. இதே இது பள்ளியிலிருந்து வீட்டுக்கு போய் வீட்டிலிருந்து பூங்காக்கு போகிறாங்கன்னா அது மிகப்பெரிய பாதையாக இருக்குது. இப்போ இதில் கடந்த தொலைவு அப்படின்றது அந்த மஞ்சள் கலர் கோட்டில் வரக்கூடிய, அதாவது அந்த ப்ளூ கலர் லைனில் குறித்து காமிச்சிருக்கோம் இல்லையா, இது வந்து கடந்த தொலைவு. அதாவது அவங்க இந்த பாதையில தான் போயிருக்காங்க அப்படின்றப்போ இதுதான் கடந்த தொலைவு. இல்லை பள்ளியிலேருந்து பூங்காக்கு தான் போயிருக்காங்கன்னா அதுதான் கடந்த தொலைவு. ஆனால் இடப்பெயர்ச்சி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா பள்ளியிலிருந்து பூங்காக்கு செல்லக்கூடியது தான் இடப்பெயர்ச்சி. பள்ளியிலிருந்து வீடு போய் பூங்காக்கு போறாங்கன்னா அது இடப்பெயர்ச்சி கிடையாது, அது கடந்த தொலைவு. கடந்த தொலைவுல மிக குறுகிய நேரத்தில் மிகச் சிறிய இடைவெளியில் அமையக்கூடியது தான் இடப்பெயர்ச்சி. அப்ப இது ரெண்டுல எது சின்ன பாதை? பாதை ஆ தான் சிறுசு, அப்ப அதுதான் இடப்பெயர்ச்சி.
நேர்கோட்டு பாதையில் சென்றால் விரைவில் அவ்விடத்தை அடையலாம். அதுதான் இரண்டு புள்ளிகளுக்கு இடையேயான மிக குறைந்த தொலைவு. அந்த மிக குறைந்த தொலைவை தான் நம்ம இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஒருவர் வந்து ஏல இருந்து பிக்கு போகணும். அதற்கு மூன்று விதமான வழிகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ஏல இருந்து அந்த பச்சை கலர் பாதை வழியா போகலாம். இன்னொன்று ஊதா கலர் பாதை வழியா போகலாம். இல்லை அப்படின்னா டாட் டாட்டா போட்டிருக்காங்க இல்லையா, அந்த லைன் வழியே போகலாம். இப்போ மூணுக்கும் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலருக்கு வந்து பத்து கிலோமீட்டர், ப்ளூ கலருக்கு ஏழு கிலோமீட்டர், இந்த ரெட் கலர் டாட் டாட்டுக்கு வந்து ஐந்து கிலோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலேயே மிக குறைந்த இடைவெளி உள்ளது வந்து ஐந்து கிலோமீட்டர். அப்போ இதில் இடப்பெயர்ச்சி அப்படின்றது ஐந்து கிலோமீட்டர். கடந்த தொலைவு அப்படின்றது இந்த மூணுல எந்த பாதையை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ அதுதான் கடந்த தொலைவு. ஏல இருந்து பிக்கு அவங்க வரக்கூடிய ஆகக்கூடிய நேரம் நூற்றி இருபது மீட்டர். அந்த நூற்றி இருபது மீட்டர்ன்றது கடந்த தொலைவு. ஏல இருந்து பிக்கு நேர்கோடு வரைகிறோம் அப்படின்னா அது நாற்பது மீட்டர் வருது. அந்த நாற்பது மீட்டர்ன்றது இடப்பெயர்ச்சி. அடுத்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த முயல் வந்து ஏல இருந்து பிக்கு போகணும் அப்படின்னா அதோட கடந்த தொலைவு எவ்வளவு, இடப்பெயர்ச்சி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கட்டம் அப்படின்றத ஒரு மீட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏல இருந்து பிக்கு போகிறதுக்கு இருபத்தி ஏழு கட்டம் அதை தாண்டி போக வேண்டியது இருக்கு. அப்போ இருபத்தி ஏழு மீட்டர். இடப்பெயர்ச்சி அப்படின்றது ஏக்கும் பிக்கும் இடையில ஒரு கட்டத்தை கிராஸ் பண்ணாலே ஏல இருந்து பிக்கு வந்துடலாம். அப்போ இடப்பெயர்ச்சின்றது ஒரு மீட்டர். அதே மாதிரி இன்னொரு கட்டம் கொடுத்துருக்காங்க. ஏல இருந்து பிக்கு முயல் போகணும்னா எத்தனை கட்டங்களை தாண்டி போகணும், அப்போனா அது எத்தனை மீட்டர் கடந்து போயிருக்கு அப்படின்றத கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இடப்பெயர்ச்சி அப்படின்றப்போ ஒன்று இரண்டு மூன்று மூன்று கட்டங்கள் தாண்டினாலே அது இடப்பெயர்ச்சி வந்துடும். அப்போ மூன்று மீட்டர்ன்றது இடப்பெயர்ச்சி. இதுல கடந்த தொலைவு எவ்வளோ அப்படின்றத நீங்க எண்ணி பாருங்க. அடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஏல இருந்து பிக்கு போறோம், இல்லை பில இருந்து ஏக்கு போறோம் அப்படின்னா எங்கே இருந்து எந்த சைடு போறோமோ அதை நோக்கி நம்ம அம்புக்குறிகள் வரையணும். இப்போ ஏல இருந்து பிக்கு போறோம்னா அம்புக்குறி வந்து இந்த பக்கம் நோக்கி இருக்கணும். பில இருந்து ஏக்கு போறோம்னா இந்த பக்கம் இருந்து அம்புக்குறி ஏயை நோக்கி இருக்கணும். அடுத்து மறுபடியும் இடப்பெயர்ச்சிக்கு இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வீடு, வீட்டில இருந்து மைதானத்துக்கு போகணும். மைதானத்துக்கு போகணும்னா அவங்க நானூறு மீட்டர் கடந்து அங்கே போய் அதை அடையிறாங்க. அப்போ அவங்க கடந்த தொலைவு அப்படின்றது நானூறு மீட்டர். ஆனால் இடப்பெயர்ச்சி அப்படின்றது ஏல இருந்து பிக்கு, அதாவது வீட்டில இருந்து மைதானத்துக்கு நூறு மீட்டர் தொலைவு இருக்கு. அப்போ அதுதான் அதனுடைய இடப்பெயர்ச்சி. அடுத்து ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பொருள் கடந்த தொலைவு பதினெண்டு கிலோமீட்டர், அப்பொருள் இடப்பெயர்ச்சியும் பதினைந்து கிலோமீட்டர். இதிலிருந்து நீ அறிவன என்னன்னு கொடுத்துருக்காங்க. கடந்த தொலைவும் இடப்பெயர்ச்சியும் ஒரே கிலோமீட்டர், அதாவது இரண்டுமே பதினைந்து கிலோமீட்டர் அப்படின்றதுனால இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நேர்கோடு, அவங்க கடந்த தொலைவு வந்து நேர்கோடு, எந்த வளைவும் இல்லாம நேர்கோட்டுல கடந்திருக்காங்க. அப்படி கடக்கும் பொழுது கடந்த தொலைவும் இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரே அளவாக தான் வரும். அடுத்து ஒருவர் பயணம் செய்த தொலைவு முப்பது கிலோமீட்டர், இடப்பெயர்ச்சி ஜீரோ கிலோமீட்டர். ஜீரோ கிலோமீட்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்களோ மறுபடியும் முடித்து அதே இடத்துலயே வந்து நின்றுருக்காங்க. அதாவது முப்பது கிலோமீட்டர் அவங்க கடந்து முடிக்கும் பொழுது அவங்க எங்கே இருந்து ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க பயணம் செய்த பாதை வட்டப்பாதை. ஆரம்ப இடத்துக்கே திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னா வட்டப்பாதை. அப்ப இடப்பெயர்ச்சி ஜீரோ கிலோமீட்டர், கடந்த தொலைவு முப்பது கிலோமீட்டர். அடுத்து நாட்டிக்கல் மைல் அப்படின்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தரை வழியா பயணம் செய்யும் பொழுது கடக்கக்கூடிய தொலைவை மீட்டர் கிலோமீட்டரா சொல்றோம். இதே இது வான்வெளி அல்லது கடல் போக்குவரத்துல நம்ம கடக்கக்கூடிய தொலைவுகளை நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்றது ஒன்று புள்ளி எட்டு ஐந்து இரண்டு கிலோமீட்டர் ஆகும். அதாவது இரண்டு கிலோமீட்டரை நெருக்கி இருக்கும். இந்த நாட்டிக்கல் அப்படின்றத எதன் அடிப்படையில கணக்கிடுறாங்கன்னா ஒரு மணி நேரத்துல கடக்கக்கூடிய தொலைவு ஒரு நாட்டிக்கல் அப்படின்றத அடிப்படையா வச்சுதான் இதை பிரிச்சிருக்காங்க. வேகம் மற்றும் திசை வேகம். வேகம் அப்படின்றது கடந்த தொலைவு பை காலம். அதாவது குறிப்பிட்ட காலத்துல கடந்த தொலைவு தான் வேகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தொலைவு மாறுபடும் வீதமே வேகம் எனப்படும். இதனோட அலகு மீட்டர் பை வினாடி. தொலைவுக்கு மீட்டர், எவ்வளோ தூரம் கடந்தோன்றதை மீட்டர்ல சொல்லுவோம், எவ்வளோ நேரன்றதை வினாடியில சொல்லுவோம். அப்போ மீட்டர் பை வினாடி. இந்த வேகத்தினை சீரான வேகம், சீரற்ற வேகம் அப்படின்னு ரெண்டு வகையா சொல்றாங்க. சீரான வேகம், ஒரு பொருள் சம கால இடைவெளியில் சம தொலைவினை கடந்தால் அப்பொருள் சீரான வேகத்தில் செல்வதாக கருதப்படுகிறது. அதாவது சீரான வேகம்ன்றது சம கால இடைவெளியில். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு டார்ச் லைட் அடிக்கிறீங்க அப்படின்னா சீரான வேகத்துல நேர்கோட்டுல செல்லும் இல்லையா, இதுதான் சீரான வேகம், சம கால இடைவெளியில் சம தொலைவினை கடப்பது. சீரற்ற வேகம். சீரற்ற வேகம் அப்படின்றது ஒரு பொருள் வெவ்வேறு கால இடைவெளியில் வெவ்வேறு தொலைவினை கடந்தால் அப்பொருள் சீரற்ற வேகத்தில் செல்வதாக கருதப்படுகிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ட்ரெயின் போகுது அப்படின்னா அது நேர்கோட்டில் செல்லுதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பாதையிலையும் கடக்கும் பொழுது அதனோட வேகத்தில் மாறுபடும். அப்போ சீரற்ற வேகம், இது ஒரு சீரற்ற வேகத்திற்கு எடுத்துக்காட்டு. அடுத்து சராசரி வேகம் அப்படின்றது கடந்த மொத்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட மொத்த காலம். வேகத்தோட ஃபார்முலா என்னது? தொலைவு பை காலம். அப்போ சராசரி வேகம்ன்றது மொத்த கடந்த தொலைவு எடுத்துக்கொண்ட மொத்த காலம்.
கீழே ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் பை மணி அப்படின்றது ஐந்து பை பதினெட்டு மீட்டர் பை வினாடிக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்துச்சுன்றது கீழே உங்களுக்கு விரிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் அப்படின்றது ஆயிரம் மீட்டர், ஒரு மணி நேரம்ன்றது மூவாயிரத்தி அறநூறு வினாடி. அதாவது கிலோமீட்டரை மீட்டராகவும் மணியை வந்து வினாடிலையும் மாற்றிருக்காங்க. இப்போ மீட்டர் பை வினாடி, அப்போ ஆயிரம் மீட்டர் பை மூவாயிரத்தி அறநூறு வினாடி. இதை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஐந்து பை பதினெட்டு மீட்டர் பை வினாடி. சில பொதுவான வேகங்களுக்கு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஆமை, இது வந்து ஜீரோ புள்ளி ஒன்று மீட்டர் பை வினாடி. மனிதர்களின் நடையின் வேகம் ஒன்று புள்ளி நாலு மீட்டர் பை வினாடி. விழும் மழைத்துளியின் வேகம் ஒன்பது ஒன்பதுலேருந்து பத்து மீட்டர் பை வினாடி. ஓடும் பூனையின் வேகம் பதினாலு மீட்டர் பை வினாடி. சைக்கிளின் வேகம் இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் பை வினாடி. சிறுத்தையின் ஓடும் வேகம் முப்பத்தி ஒன்று மீட்டர் பை வினாடி. வேகப்பந்து வீச்சாளர் பந்தினை எறியும் வேகம் தொண்ணூறுலேருந்து நூறு மைல் பை மணி. பயணிகள் விமானத்தின் வேகம் நூற்றி எண்பது மீட்டர் பை வினாடி. ராக்கெட்டின் வேகம் ஐயாயிரத்தி இரநூறு மீட்டர் பை வினாடி. அடுத்து திசை வேகம். திசை வேகம்ன்றது இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதை தான் திசை வேகம் சொல்கிறோம். திசைவேகம் சீக்வல் டு இடப்பெயர்ச்சி பை காலம். இடப்பெயர்ச்சி அப்படின்றத மீட்டரில் சொல்கிறோம், காலம்ன்றத வினாடி. அப்போ இதனோட அலகும் மீட்டர் பை வினாடி. அதுக்கு உங்களுக்கு சின்ன எடுத்துக்காட்டு மூலியமாக கீழே விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இரநூறு மீட்டர் நீளமுள்ள கிரவுண்டில் ஓடும் பொழுது அதனோட இடப்பெயர்ச்சி வந்து ஐம்பது மீட்டர். அதாவது ஏ பி இந்த புள்ளிக்கு இடையே உள்ள நேர்கோட்டு தொலைவு ஐம்பது மீட்டர். அப்போ இடப்பெயர்ச்சின்றது ஐம்பது மீட்டர். வளைகோட்டின் நீளம், அதாவது அந்த ஓடுதளம் வந்து வளைகோட்டு அமைப்பில் இருக்குது, அதனோட நீளம் இரநூறு மீட்டர். இது வந்து கடந்த தொலைவு. வேகம் வேணும்னா கடந்த தொலைவு பை காலம். கடந்த தொலைவுன்றது இரநூறு, காலம்ன்றது இருபத்தி ஐந்து. உங்களுக்கு இது ரெண்டையும் நீங்கள் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் எட்டு மீட்டர் பை வினாடி. திசை வேகம் அப்படி வேணும்னா திசை வேகம் வந்து இடப்பெயர்ச்சி பை காலம். இடப்பெயர்ச்சின்றது ஐம்பது மீட்டர், காலம்ன்றது இருபத்தி ஐந்து. அப்போ ஐம்பது பை இருபத்தி ஐந்து வகுத்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ரெண்டு மீட்டர் பை வினாடி.
அடுத்து சீரான திசைவேகம். ஒரு பொருளானது தன் இயக்கத்தின் போது திசையினை மாறாமல் சம கால இடைவெளிகளில் சம அளவு இடப்பெயர்ச்சியினை மேற்கொண்டால் அது சீரான திசைவேகத்தில் இயங்குகிறது எனப்படுகிறது. எடுத்துக்காட்டு வெற்றிடத்தில் பயணம் செய்யும் ஒளி, அதாவது டார்ச் லைட், சூரிய ஒளி, இப்படி எது வேணாச்சும் எடுத்துக்கலாம். சீரற்ற திசைவேகம். ஒரு பொருளானது தன் இயக்கத்தின் போது திசையையோ அல்லது வேகத்தினையோ மாற்றிக்கொண்டால், திசையை மாற்றலாம் அல்லது வேகத்தை மாற்றலாம், ஏதாவது ஒன்றை மாற்றிக்கொள்ளும் பொழுது அப்பொருள் சீரற்ற திசை வேகத்தில் உள்ளது எனப்படுகிறது. எடுத்துக்காட்டு ரயில் நிலையத்திற்கு வரும் அல்லது அங்கிருந்து புறப்படும் தொடர்வண்டி. அது புறப்பட்ட இடத்துல இருந்து ஒரு ரயில்வே நிலையத்திற்கு செல்வதற்கு வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் சீரான வேகத்தில் செல்லுதுன்னு சொல்ல முடியாது. அது பாதைகளின் வளைவுக்கு ஏற்ற மாதிரி வேகங்களையும் திசையையும் மாற்றிக்கொண்டே இருக்கும். அதனால இது சீரற்ற திசை வேகத்திற்கு எடுத்துக்காட்டு. சராசரி திசைவேகம். சராசரி திசைவேகம் அப்படின்னா திசைவேகத்திற்கு ஃபார்முலா என்னது? இடப்பெயர்ச்சி பை காலம். அப்போ சராசரி அப்படின்னா மொத்த இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட மொத்த காலம். இப்போ கீழே ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இதில் தொடக்க புள்ளியிலேருந்து முடிவு புள்ளி, தொடக்க புள்ளியிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் முன்னோக்கி சென்று திருப்பி அதே பாதையில் ஏழு கிலோமீட்டர் பின்னோக்கி செல்லுது. இதை நிறைவு செய்ய எடுத்துக்கொண்ட காலம் வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு மணி நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சராசரி திசை வேகத்தை கேட்டிருக்காங்க. சராசரி திசை வேகத்துக்கு ஃபார்முலா இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட மொத்த காலம். மொத்த இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட மொத்த காலம். மொத்த இடப்பெயர்ச்சி என்னது? ஆரம்ப புள்ளியிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் முன்னாடி போயிருக்கு, அதுலேருந்து திருப்பி அதே பாதையில் ஏழு கிலோமீட்டர் பின்னாடி வந்திருக்கு. கடந்த தொலைவு அப்படின்றது தொடக்க புள்ளியிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் முன்னோக்கி போயிருக்கு, பின்னோக்கி ஏழு கிலோமீட்டர் வந்திருக்கு. அப்போ ஐந்து மைனஸ் ஏழுன்றது மொத்த இடப்பெயர்ச்சி. எடுத்துக்கொண்ட கால அளவு ஜீரோ புள்ளி ரெண்டு மணி நேரம். அப்போ வகுத்தல் ஜீரோ புள்ளி ரெண்டு. உங்களுக்கு ஆன்சர் வந்து மைனஸ் ரெண்டு புள்ளி எழுபத்தி எட்டு மீட்டர் பை வினாடி. அடுத்து ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. டி வி டி. இதில் வின்றது திசைவேகம், டின்றது இடப்பெயர்ச்சி, டீன்றது காலம். மேலே டீன்றது இடப்பெயர்ச்சி, வின்றது திசைவேகம், டீன்றது எடுத்துக்கொண்ட காலம். ஃபார்முலா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு we வேணும் அப்படின்னா டி பை டி.
போட்டுக்கலாம். அடுத்து டி வேணும்னா டி பை we. இப்போ இதுலேயே பாருங்களேன், உங்களுக்கு அமைப்பே வந்து மேலே டீயும் கீழே டி, மேலே டி கீழே வி, வகுத்தல் மாதிரியே இருக்கு இல்லையா? அதனால உங்களுக்கு வகுத்தல்ல வருது. அடுத்து உங்களுக்கு டி வேணும் அப்படின்னா வியும் டீயும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கா? அப்போ வி பெருக்கல் டி, we into D. அப்போ ஃபார்முலா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முக்கோணத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வச்சு ஈஸியாக அந்த மூணு ஃபார்முலாவையும் எழுதிடலாம். அடுத்து மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. சீரான திசைவேகத்தில் நூறு மீட்டர் தொலைவினை நாலு வினாடிகளில் கடக்கும் மகிழுந்தின் திசைவேகத்தை காண்க. திசைவேகம் அப்படின்னா கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம். அப்போ நூறு பை நான்கு வகுத்தா இருபத்தி ஐந்து மீட்டர் பை வினாடி. அடுத்து உசைன் போல்ட் நூறு மீட்டர் தூரத்தினை ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு வினாடிகளில் கடக்கிறார். அவரது வேகத்தினை கண்டறிந்து முப்பது மீட்டர் பை வினாடி வேகத்தில் ஓடக்கூடிய சிறுத்தையின் வேகத்துடன் ஒப்பிட்டு யார் வெற்றி பெறுவது என கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வேகத்தை கணக்கிடணும் அப்படின்னா எடுத்துக்கொண்ட காலம் பை வினாடி நூறு பை ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு. இதை வகுத்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பத்து புள்ளி நான்கு. அப்போ பத்து புள்ளி நான்கு பெருசா முப்பது பெருசா? முப்பது தான் பெருசு. அப்போ முப்பது மீட்டர் பை வினாடின்றது சிறுத்தையின் வேகம். அப்போ யார் ஜெயிச்சா? சிறுத்தை தான் ஜெயிச்சிருக்கு. முடுக்கம் அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.